வெல்னஸ்னா என்னன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நம்ம நோயிலிருந்து எப்படி பாதுகாத்து ஒரு நோயற்ற வாழ்க்கையும் ஒரு நிம்மதியாகவும் எந்த வலி இல்லாமல், எந்த ஒரு ஸ்கின்னில் ட்ரபிள் இல்லாமல், அதே மாதிரி எந்த மாதிரியான சைக்கலாஜிக்கல் இஷ்யூவும் இல்லாமல், அப்புறம் நம்மளோட மொபிலைசேஷன், மொபிலிட்டி, நம்ம நடக்கிறது, நம்ம வெளியில் போகிறது, ஒரு நம்மளோட நார்மல் வாழ்க்கையில் நம்ம எங்கே வேணாலும் மலை ஏறுறது, படி ஏறுறது, எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறது. அதை தவிர ADL, activities of daily living, காலையில் எந்திரிக்கிறது, ரெஸ்ட் ரூம் போகிறது, பல்லு விளக்கிறது, குளிக்கிறது, அப்புறம் வந்து படிக்கவோ நிறுவனத்துக்கோ வேலைக்கோ இல்லை சொந்தமாகவோ வெளியில் போகிறது, கார் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது, திரும்ப நைட் வந்து வீட்டில் நிம்மதியாக தூங்குறது, இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டீஸ்க்கும் எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்கணும். கண்ணு நல்லா தெரிஞ்சாதான் நீங்கள் வண்டி ஓட்ட முடியும் அண்ட் வாழ்க்கையில் எல்லாமே பண்ண முடியும். ஸ்கின் நல்லா இருந்தால் தான் இரிட்டேஷன் இல்லாமல் இருக்க முடியும். அதே மாதிரி தான் கழுத்துலேயோ இடுப்புலேயோ முழங்கால்லையோ வலி இல்லாமல் இருந்தால் தான் ரெகுலராக ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நம்மளோட வேலையை நம்ம கவனிச்சிக்க முடியும். அதே மாதிரி தான் ஒரு இடத்துல பெரலைசிஸ், ஒரு பக்கவாதம் மாதிரியோ இல்லை இது கை கால் இடுப்பு கீழே வராததோ கழுத்து கீழே வராமல் போயிருந்தோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம நடமாடவும் முடியும். இப்படி பல ஆர்கன்ஸ் உடம்புக்குள்ள நம்மளோட வேலையை செய்யுது, சரிங்களா? அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் ஒழுங்காக இருக்கிறது தான் வெல்னஸ், சரிங்களா? அந்த வெல்னஸை நம்ம வர வைக்கிறதுக்கு ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்ததுக்கப்புறம் சரி பண்ணிக்கிறது, ஏர்லியாக வந்த உடனே சரி பண்ணிக்கிறது. இன்னொன்று வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது, வராமையே தடுக்கிறது. இன்னொன்று இருக்குது, ரொம்ப முத்தி போய் அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது. இன்னொன்று இருக்குது, அது கொஞ்சம் பேடு. இன்னொன்று இருக்குது ஒர்ஸ்ட்டு. அது என்னன்னா எவ்வளோ முத்துனாலும் என்னமோ நோயை வந்து கண்டுக்காமல் விட்டா தானாக சரியாயிருங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் விட்டு கடைசியாக ஒரு ஹார்ட் அட்டாக்லேயோ பக்கவாதத்துலேயோ இல்லை கிட்னி ஃபெயிலியர்லேயோ மாட்டி நம்ம உறுப்புகளை இழந்துறதோ இல்லை நம்ம இறந்துறதோ நடக்குது. அந்த மாதிரி ஆக வேணாம். அதுக்கு அது கடைசி நேரத்தில் போய் காப்பாற்ற முடியாமல் போகிறது, அந்த விஷயத்துக்கே நீங்கள் போக வேணாம். முத்துனதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற விஷயமும் ஒர்ஸ்ட்டு. எதுனாலும் வருமுன் காக்கிறது, வெல்னஸை நோக்கி போங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்ததுக்கு அப்புறமாச்சும் ஆரம்பத்திலேயே பார்த்துக்கோங்க. நீங்கள் வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே பட்ஜெட் போட்டு பணம் ஒதுக்குறீங்க. ஆனால் முக்கியமாக நீங்கள் ஒதுக்க வேண்டிய பணம் எங்கே தெரியுமா? ஹெல்த்து மேலே தான். ஏதாச்சும் ஒன்றுன்னா அதுக்கு செலவானாலும் பரவாயில்லன்னு நீங்கள் அதை க்யூர் பண்ணிக்கணும். க்யூர் பண்ணாமல் உலகத்தில் ஏதாச்சும் வலி இருக்கா, தானாக போயிருமா நோய்கள்னா உலகத்திலேயே அதுக்கு வழி கிடையாது, தானாக போகவே போகாது. ஸோ வெல்னஸ்க்கான அர்த்தத்தை இப்போ நான் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன்.
இப்போது நான் வெல்னஸில் நான் ஏன் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா, கழுத்து வலி, தலை சுத்தல், வாமிட் வர மாதிரி சென்சேஷன், காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, அப்புறம் கையில் விரல் மரமரப்பு, இங்கே ஒரு கையில் கரண்ட் விடுற மாதிரி இருக்கிறது, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, பின்னாடி முதுகில் வர்றது, அப்புறம் இம்பேலன்ஸ், அப்புறம் பால்பிட்டேஷன், அதிகமாக இதய துடிப்பு, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் அதிலிருந்து டெஃபினட்டாக க்யூர் ஆகிக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி இருக்கிறவங்களோட நோய் என்னன்னு சொல்லிட்டு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து எப்போ பார்த்தாலும் இதயத்தோடையோ இஎன்டியோடையோ இல்லை மூளையோடையோ கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. ஆனால் ஒரிஜினலாக என்னன்னு கேட்டால் இது ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற ஒரு சிம்டமாக இருக்குது. ஸ்பைனல் கார்டில் கழுத்தில் எலும்பு தேய்மானம் ஆகியோ, ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி, நரம்பு அழுத்தி இந்த மாதிரி நடந்து தான் இதெல்லாம் வருது. சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால, மன அழுத்தம், சோகம், படபடப்பு இதனால எல்லாம் தானாக உருவாயிருது. எந்த டெஸ்ட்லேயுமே அது தெரியாது. தலை சுத்தும், இம்பேலன்ஸ் வரும். இந்த சர்வைக்கலை தவிர அது தவிர cervical strain, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். இதுக்கு எக்ஸசைஸ் சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் ஒன் 7 தடவை rotation clockwise, rotation anti clockwise, shoulder bracing exercise 1 2 3 4 5 6 7. அதுக்கப்புறம் 1 1 2 3 4 5 6 7 8 9 10 1 1 2 3 4 5 6 7 8 9 10 2 10 counts 2 3 10 counts 1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10 4 2 3 4 5 6 7 8 9 10 4 1 2 3 4 5 6 7 8 9 10 5 1 2 3 4 5 6 7 8 9 10 5 1 2 3 4 5 6 7 8 9 10 6 1 2 3 4 5 6 7 8 9 10 6 1 2 3 4 5 6 7 8 9 10 7 1 2 3 4 5 6 7 8 9 10 7 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்தது இந்த மாதிரி விரல் நுனியில் வச்சுக்கிட்டு 1 1 2 3 4 5 6 7 8 9 10 1 1 2 3 4 5 6 7 2 1 2 3 4 5 6 7 8 9 10 2 1 2 3 4 5 6 7 8 9 3 1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10 4 1 2 3 4 5 6 7 8 9 10 4 1 2 3 4 5 6 7 8 9 10 5 1 2 3 4 5 6 7 8 9 10 5 1 2 3 4 5 6 7 8 6 1 2 3 4 5 6 7 8 9 10 6 1 2 3 4 5 6 7 8 9 10 7 1 2 3 4 5 6 7 8 9 10 7 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணி இந்த மாதிரி இம்பேலன்ஸ், தலை சுத்தல் இதுலேருந்தெல்லாம் வெளியே வாங்க. உடம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உடம்புங்கிறது மூன்றில் ஒரு பங்காக பிரிச்சுக்கோங்க. பிஸ்னஸ், படிப்பு, குடும்பம், அந்த மாதிரி ஒரு 33% பணத்தையும் சரி நேரத்தையும் உங்கள் ஹெல்த் மேலே தான் செலவு பண்ணணும். அப்போ தான் ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.